பிறப்பில் யோசேப்பு அடிமைத்தனத்தை விரும்பாதவர் என்பதான செய்தியை இந்த நாளில் உங்கள் மத்தியில் கொண்டு வரும்போது இந்த செய்தி உங்களுக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கிறதா இருக்கும். ஏனென்றால் யோசேப்பு இருபது வெள்ளிக்காசுக்காக அடிமையாய் விற்கப்பட்டான் என்று செய்தி தான் நம்ம அநேக நேரங்களில் கேட்டிருப்போம். ஏன்னா சபைகளில் போதிக்கப்படுகிறதான வார்த்தையே அதுதான், யோசேப்பு இருபது வெள்ளிக்காசுக்கு விற்கப்பட்டார் என்று சொல்லி. ஆனால் அவர் பிறப்பிலே ஒரு அடிமைத்தனத்தை விரும்பாதவர் என்று வேதம் சொல்லுகிறதை நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இந்த யாக்கோபை ஏசா கொலை செய்ய தேடிக்கொண்டிருக்கிறான். அப்படி கொலை செய்ய தேடிக்கொண்டிருக்கும் போது அவனுடைய தகப்பனும் தாயும் சொல்கிறார்கள், நீ தன்னுடைய மாமா தேசத்துக்கு போய்விடு என்று சொல்லி. அப்படியாக அவன் பெயர்செபா இடத்தை விட்டு கிளம்பும் போது பெத்தேல் என்ற ஒரு இடத்தில் அவன் நித்திரை செய்து கொண்டிருக்கும் போது அவனுக்கு தரிசனத்திலே சொப்பனத்திலே கர்த்தர் தோன்றி அவனோடு கூட பேசுகிறார். நீர் போகிற இடமெல்லாம் நான் உன்னோடு கூட இருந்து இந்த தேசத்துக்கு மீண்டும் உன்னை கொண்டு வருவேன் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குரைக்கிறார். இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டதான யாக்கோபு லாபானுடைய வீட்டிற்கு கடந்து போய் அங்கே பல வருடங்கள் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இரண்டு மனைவிகளுக்காய் பதினான்கு வருடம் முடிந்து போயாச்சு. பிள்ளைகளும் அநேக பிறந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த யாக்கோபுக்கோ அந்த அடிமையை விட்டு வெளியே வருவதற்கான சூழ்நிலை இல்லை. நான் இனி எப்படி இந்த இடத்தை விட்டு போவேன் என்று தெரியாதபடி வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்படிப்பட்டதான சூழ்நிலையில வாழ்ந்து கொண்டிருக்கும் போது வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, யோசேப்பு என்ற வாக்குத்தத்தத்தின் பிள்ளை பிறந்தபோது கர்த்தர் யாக்கோபுடைய அடிமைத்தனத்தை உடைக்க விரும்புகிறார். பவுல் பிரசங்கிக்கும் போது பாருங்க, லீதியாளுடைய இருதயத்தை கர்த்தர் திறந்தார். கர்த்தர் ஒருவனை விடுவிக்காவிட்டால் ஒருவனும் விடுவிக்கப்பட முடியாது. அதே போலதான் இங்கே யோசேப்பு பிறந்த போது கர்த்தர் யாக்கோபை விடுதலையாக்குகிறார். யாக்கோபிற்கு அந்த தைரியத்தை கொடுக்குகிறார். லாபானோடு கூட பேசுகிற தைரியத்தையும், தன்னுடைய சொந்த தேசத்துக்கு கடந்து போனாலும் ஏசா என்னை கொலை செய்ய மாட்டான், ஏசாவின் இடத்திலிருந்து தயவு உண்டாகும், நான் கடந்து போகிறேன் என்று சொல்லி அவன் கடந்து போக பிரயாசப்படுகிறான். இதே போலதான் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்களும் ஒரு சில கட்டுகளில அடிமைத்தனத்தில அகப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது விசுவாசிங்கள், கர்த்தர் உங்கள் அடிமைத்தனத்தை உடைப்பார். யோசேப்பு பிறந்த போது யாக்கோபுடைய கட்டு உடைந்தது. யாக்கோபுடைய கட்டு உடைந்தது மாத்திரம் அல்ல, இஸ்ரவேல் கோத்திரத்துடைய அடிமைத்தனம் முறிந்தது. எப்படியாக யோசேப்பு பிறந்த போது இஸ்ரவேலுடைய அடிமைத்தனம் மாறினதோ, அதே போல இயேசு கிறிஸ்து நம்முடைய உள்ளத்துல வருவதற்கு முன்பாய் பாருங்க, நாமும் பலவிதமான பாவங்களை செய்து கொண்டிருந்தோம், பாவத்திற்கு அடிமையாய் இருந்தோம். இன்னைக்கு பாவத்திற்கு மரித்து நீதிக்கு வாழத்தக்கதான கிருபையை கர்த்தர் தந்திருக்கிறார். இதெல்லாம் எப்படி கடந்து வந்தது? இயேசு கிறிஸ்து நம்மளுடைய உள்ளத்தில் வந்ததுனால. யோசேப்பு பிறந்த போது யாக்கோபும் யாக்கோபுடைய சந்ததியும் விடுதலையாக்கப்பட்டது போல இன்னைக்கு இயேசு கிறிஸ்து நமக்குள்ள பிறந்திருக்கிறபடினால நாமும் இந்த உலகத்திற்கும் உலகத்தின் பாவங்களுக்கும் உலகத்தில் உள்ள தீமைக்கெல்லாம் விடுவிக்கப்பட்டு கர்த்தருடைய கரத்துல நாம விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். இன்னைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால மீட்கப்பட்ட நீங்களும் நானும் இயேசுவுக்கு மாத்திரம் அடிமையாயிருந்து அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். யோசேப்பு பிறந்த போது தன் சொந்த தேசத்துக்கு கடந்து போனது போல இன்னைக்கு நாமும் இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால இயேசுவுடைய ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு நாம் சொந்த தேசத்துல பிரவேசிப்பது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில எகிப்தின் அடிமை மாறினதா இருக்கிறது, லாபானுடைய அடிமை மாறினதா இருக்கு. இனி ஒரு நாள் லோத்துடைய மனைவி போல பின்னிட்டு திரும்பி பார்க்காதபடி நமக்கு முன்பாக இருக்கிற சிலுவை நோக்கி ஓடுவோம், ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். அந்த மலைக்குள் பிரவேசிங்கள் என்று சொன்னது போல சபைக்குள்ள பிரவேசிப்போம், தேவனுடைய ராஜ்யத்துக்குள் பிரவேசிப்போம், தேவனுடைய வருகை வரை தேவ சமூகத்துல காத்திருப்போம். கர்த்ததாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.